அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நூற்று தொன்னூற்று ஏழு. ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம். ஒன்பது. ஜம்பூத்வீப தாதகி கண்டத்தில் எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள். ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ சர்வஸ்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ சர்வஸ்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ சர்வஸ்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ சர்வஸ்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ சர்வஸ்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ சர்வஸ்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ சர்வஸ்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ சர்வஸ்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ சர்வஸ்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக.